நம்ம அகாடமியிலிருந்து நற்றினை அப்படின்னு ஒரு TEST BATCH வரப்போற Group 4 Group 2 எக்ஸாமுக்காக ஸ்டார்ட் பண்ணியிருக்கோம். ஓகேங்களா? அடுத்த 6 மாதத்தை நான் கன்சிஸ்டன்சியா படிச்சுக்கிட்டே டெஸ்ட் எழுதி பார்த்துக்கிட்டே போகணும் அப்படின்னு நினைச்சீங்கன்னா தாராளமாக இந்த டெஸ்ட் சீரிஸ்ல நீங்க ஜாயின் பண்ணலாம். ஓகேங்களா? ரொம்ப அஃபோர்டபுளான ஒரு ப்ரைஸ்ல தான் இந்த டெஸ்ட் சீரிஸை ஸ்டார்ட் பண்ணியிருக்கோம். ஓகேங்களா? நீங்க நியூ ஸ்டூடெண்டா இருந்தீங்கன்னா, ஓகேங்களா, நியூவா இப்போதான் நீங்க அகாடமிலேயே சேர்றீங்க அப்படின்னு பார்த்தோம்னா, இதற்கு முன்னாடி கனிச்சாறு, நான்மணிக்கடிகை, சுதேசி, குறிப்பிடம் இதுல ஏதாச்சும் ஒரு டெஸ்ட் சீரிஸ்ல நீங்க ஜாயின் பண்ணியிருந்தா, ஓல்டு ஸ்டூடெண்டாக இருந்தால், ஓகேங்களா, இந்த பேட்ச்லாம் நீங்க ஆல்ரெடி ஜாயின் பண்ணியிருந்தீங்கன்னா உங்களுக்கு 500 ருபீஸ். ஓகேங்களா? அதுவே நீங்க இப்பதான் புதுசா ஜாயின் பண்றீங்கன்னா உங்களுக்கு 600 ருபீஸ். ஓகேங்களா? மிகவும் ஒரு அஃபோர்டபுளான ஒரு ப்ரைஸ்ல தான் இந்த டெஸ்ட் சீரிஸை ஸ்டார்ட் பண்ணியிருக்கோம். ஓகேங்களா? மொத்தமா 25 தேர்வுகள் இருக்கும். ஓகேங்களா? இது சம்பந்தமான PDF, ஓகேங்களா, டெஸ்ட் ஷெடியூல் எல்லாமே நம்ம Telegram சேனல்ல இருக்கு. ஓகேங்களா? பார்க்காத நண்பர்கள் அதை பாருங்க. உங்களுக்கு விருப்பம் இருந்தால் இந்த டெஸ்ட் சீரிஸ்ல தாராளமாக ஜாயின் பண்ணிக்கலாம். ஓகேங்களா? நாளை இந்த டெஸ்ட் சீரிஸ் ஸ்டார்ட் ஆகுது. ஓகேங்களா? நவம்பர் 16 இந்த டெஸ்ட் சீரிஸ் ஸ்டார்ட் ஆகுது. நாளை மாலை ஸ்டார்ட் ஆகுது. ஸோ விருப்பம் இருக்கிற நண்பர்கள் தாராளமாக இந்த டெஸ்ட் சீரிஸ்ல ஜாயின் பண்ணிக்கலாம். ஓகேங்களா? நீங்க அடுத்தடுத்த தேர்வு எழுதி கன்சிஸ்டன்சியா கொண்டு போகணும் அடுத்த 6 மாதத்தை நினைச்சீங்கன்னா இந்த டெஸ்ட் சீரிஸ் உங்களுக்கு கண்டிப்பாக பயனுள்ளதாக இருக்கும். ஓகேங்களா? அதே மாதிரி இந்த டெஸ்ட் சீரிஸ்ல இன்னொரு விஷயம் என்னன்னு பார்த்தோம்னா, எல்லாரும் டெஸ்ட் எழுதுறாங்களா, யார் யார் டெஸ்ட் எழுதலன்னு பார்த்து அவங்களுக்கு கால் பண்ணி ரீசன்லாம் கேட்க போறோம். ஸோ உங்களை ஃபாலோ பண்றதுக்கு ஆட்கள் இருக்காங்க. ஓகேங்களா? அதனால நீங்க கன்சிஸ்டன்சியா அடுத்த 6 மாதத்தை கொண்டு போகலாம். ஓகேங்களா? அதற்காக தான் இந்த டெஸ்ட் சீரிஸ். விருப்பம் இருக்கிற நண்பர்கள் ஜாயின் பண்ணிக்கோங்க. நன்றி.